ஒரு குட்டி ஸ்டோரி, பட் போர் அடிக்காமல் கொண்டு போகிறேன். ஸோ நம்மளுடைய லைஃப் பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த திருச்செந்தூர்லேருந்து ஆரம்பிச்சிச்சு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா மூணு பசங்க, மூணு பசங்களுக்கும் ஏதாவது ஒன்று செய்யணுங்கிற ஆர்வம் அதிகம். ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு விஷயம். நான் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறேன், எனக்கு பின்னாடி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா என்னுடைய ஹீரோ தான். ஸோ எது பண்ணாலும் கரெக்டாக பண்ணணும், ப்ராப்பராக பண்ணணும். ஏதாவது ஒரு தவறு நடந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத எல்லாமே கைட் பண்ணுவார். ஸோ இப்படியே என்னோடய லைஃப் போயிட்டே இருந்துச்சு. நம்மளோட குழந்தையோட ஃபுட் வீடியோஸ் நிறைய போட்டுட்ருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைங்க நம்மளோட சத்து மாவுக்கு ரொம்ப பிரியம், ஸோ செஞ்சு தர சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹேர் ஆயில் செம்மையாக மாஸ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைன் கிளாஸ் எடுக்கலான்னு சொல்லி ஆன்லைன் கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஆன்லைன் மட்டும் விடாமல் நம்ம சாரீஸு, சுடிஸு இதெல்லாமே சேல் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ ஹேருங்கிறது பரம்பரையாக இருந்தால் முடி வளரும். பட் பரம்பரையில் இல்லாதப்போ முடி வளர்த்து காட்டணும்னு சேலஞ்சாக எடுத்து காட்டி நம்மளோட ஹேர் ஆயில் போடு போடுன்னு போட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அடி நம்மளுக்கு குக்கரில் ஃபேஸ் வந்து வெடித்து முகம் ஃபுல்லாக காயம். அதே சோப்பை வச்சு நம்மளுடைய சோப்பை வச்சு அதை சரி பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடியுது, பெரிய ஆப்ரேஷன். அதுக்கப்புறம் என்னோடய லைஃப் அவ்வளோதான். இந்த ரூம்குள்ளே தான் இருக்க போகிறேன், இந்த வீட்டுக்குள்ளே இந்த பிள்ளைங்களை கண்ணால் வெறும் பார்த்துட்டு மட்டும்தான் நான் வாழ போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு என்னோடய லைஃப் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் வந்து என்னால் வந்து நம்ம ஆடி ஓடி வேலை பார்த்தவங்களால ஒரு இடத்துல உட்காருன்னு சொன்னால் உட்காரவே முடியாது. இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் இந்த பிளட் வந்து எப்போ நிற்கிதோ அப்போ தான் என் உடம்புலேருந்து இந்த டியூபை வந்து எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு நாள் வந்து இதோடையே நான் சர்வே பண்ணுறேன். அப்போ ஃபுல்லாக என்னோடய மைண்ட் எப்படி இருக்குன்னா, அவ்வளோதான், இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம வாழுவோம், வெளியே எதுவும் பண்ண மாட்டோம், நம்ம அது செய்யணும் இதை செய்யணும் ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி, எல்லாமே கற்றுக்கணும் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற ஆர்வமாக இருக்க பிள்ளைய பிடிச்சி கட்டி போட்ட மாதிரி இப்படி ஒரு விஷயத்து நமக்கு நடந்துச்சுன்னா நான் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்குள்ளே இருப்பேன்னு யோசிச்சு பாருங்கள். இப்படி தான் இந்த டியூப்பை வந்து ரொம்பி ரொம்பி போகும். நான் அடிக்கடி எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு ரெண்டு டியூப்பு போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்பி ரொம்பி போகும், இது எப்போ கம்மியாகுதோ அப்போ தான் இந்த டியூப்பை வந்து எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ யாருக்காவது டிஸ்கஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கோங்க. பட் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதை விட பெரிய ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும், இதெல்லாம் ஸ்ட்ரகிளை தாண்டி வந்தவங்களுக்கும் ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கட்டும். ஸோ நம்ம இப்போ படுற கஷ்டம்லாம் கஷ்டமே இல்லைங்கிறது புரியணுங்கிறதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ரெஸ்ட் எடுக்கிறீங்க, பட் என்னோட குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, உங்களோட சத்துமாவு வேணும் அப்படின்னு எல்லா ஊர்லேருந்தும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் தெரிஞ்சவங்க நமக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அம்மா தான் என்னை வீட்டிலேருந்து பார்த்துட்ருக்காங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் தான், ஓகேங்களா. அப்போவும் இந்த முருகன் பின்னாடி தெரியுதா, அவரை தான் நம்பி அவர் தான் எல்லாம் நீ பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பொ பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் அம்மாவுக்கு சொல்லித்தரேன். எங்கள் அம்மாவுக்கு பேக் பண்ண தெரியல, எதுவுமே தெரியல, தெரியுதா, ஒரு பேக் பண்ணி கூட அவ்வளோ விஷயங்களை பார்க்குறாங்க. அப்புறம் நம்மளுடைய பாத்திங் பவுடர் தைரியமாக ஓகே இதுக்கு மேலே நம்ம பிஸ்னஸை விடக்கூடாது அப்படின்னு தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ண பிள்ளைகிட்ட ஏது காசு? என்னோட ரெண்டாவது அக்கா தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் வேலை பார்க்குறாங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்தோடனே அவங்கக்கிட்ட மூவாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்குறேன். இந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டர், ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் ஒன்றரை லட்ச ரூபாய் ஆர்டர். நான் சோப்பு வந்து ஒரு எக்ஸிபிஷனுக்கு செஞ்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் காலையில் குளிக்கிறப்ப சோப்பை எடுத்து குளிக்கிறப்ப நம்மளை நினைக்காம அஜிவேல் நேச்சுரல் என்னோட பிராண்டை நினைக்காம இருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சோப்பு போதும் போதுங்கிற அளவுக்கு ஆர்டர்ஸ். பிள்ளைங்க கற்றுக்கிறதும் அப்படி தான். உங்ககிட்ட கற்றுக்கிட்டா தான் இப்போ வரைக்கும் டவுட் கிளியர் பண்ணுறீங்க. இனிமேல் எங்களுக்கு வேறு ஏதாவது கிளாஸ் வேணுனாலும் நீங்கள் கற்றுக்கிட்டு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்ககிட்ட எல்லாமே ப்ராப்பராக இருக்குது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ஆர்டர்ஸ். கொரியர்காராலேயே ஆர்டர் எடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர். அவர் ரெண்டு பை மூணு பை எடுத்துகிட்டு வரவான்னு கேட்பாரு, நான் சொல்லுவேன், அதுக்குள்ளேயே ஆர்டர் வந்துடும். மறுபடியும் ஒரு ரெண்டு பை எக்ஸ்ட்ரா ஆயிரும். போதுங்கிற அளவுக்கு ஏன் சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து புதுசாக கஸ்டமரை விட பழைய கஸ்டமர் ரெகுலராக வராங்கங்கிறப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த இந்த ஒரு முடியாத ஒரு பொண்ணை வந்து தூக்கி நிறுத்தி பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபரான நீங்கள் தான், கிளாஸ் கற்றுக்கிட்ட என் ஸ்டூடெண்ட்டு தான். உங்களை நான் தைரியப்படுத்தணும், உங்களை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் உற்சாகமாக ஓட ஆரம்பித்தேன். எங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணி இவ்வளோ நாள் தான் ஆகுது, கொஞ்சமாவது அந்த இடுப்பை சாயேன். ஏன்னா காலையில் ஆரம்பித்தா நைட் வரைக்கும் வேலை இருந்துகிட்ருக்கும். அப்புறம் பிள்ளைங்களை பார்க்கணும், பிள்ளைங்களுக்கு சமைக்கணும், தொடர்ந்து வீட்டில் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். பட் இந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது வெளியே யாருக்கும் தெரியாது. நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை மட்டுமே போட்டுக்கிட்டே இருப்போம். போட்டுக்கிட்டே இருக்கனால கண்ணடி படுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்களில் கமெண்ட் வர்றது, தேவையில்லாமல் அவங்களே நினச்சிக்கிறது. ஏன்னா நம்ம நல்லா இருக்கிறத மட்டும்தானே போட்டுட்ருக்கோம். அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குது, நான் அதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது யாருக்கும் தெரியாது. ஸோ இந்த விஷயத்த அவங்க கஷ்டப்படுறத தெரியணுங்கிறதுக்காக இல்லை, சில விஷயங்கள் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம், அதை உங்ககிட்ட நான் சந்தோஷமாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ என்னால் முடிஞ்சிருக்கு. நான் சோம்பேறி பட மாட்டேன். பிஸ்னஸ்னு வந்தோன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோம்பேறி படக்கூடாது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பயப்படக்கூடாது, சரிங்களா? What ever it is, நான் என்ன சொல்லுவேன், உங்களால் சமாளிக்க முடியுங்கிற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, அதை தான் சொல்லுவேன். இப்போ வரைக்குமே கடவுள் அருளால் நல்லா ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. எனக்கு வந்து நான் முன்னாடி மெடிக்கல் ரெப்பாக இருந்தனால என்னோடய சோப்ஸ், என்னோடய க்ரீம்ஸ் எல்லாத்தையுமே டாக்டரை ப்ரெஸ்கிரைப் பண்ண வைக்கணும். நான் ஒரு கம்பெனிக்கு மெடிக்கல் ரெப்பாக போனேன். இன்றைக்கி எனக்குன்னு ஒரு ஓன் கம்பெனி வேணுங்கிறதுக்காகத்தான் என்னோடய போராட்டம் தொடர்ந்து இருந்துச்சு. ஸோ நான் அதை தொடர்ந்து என்னென்ன சர்டிஃபிகேட் வாங்கணும், என்னென்ன லைசன்ஸ் வாங்கணும், ஒரு தொழிலை கற்றுக்குறோம் அப்படின்னா மேலோட்டமாக கற்றுக்கக்கூடாது, அதை அலசி ஆராய்ஞ்சிடணும். அதைத்தான் நான் இவ்வளோ நாள் பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்ன விஷயங்களை கூட நுணுக்கமாக கவனமாக பார்ப்பேன். ஏன்னா இது ஒருத்தவங்களுடைய ஸ்கின்னில் போடக்கூடிய விஷயம். இப்போ வரைக்குமே உங்களோட ஸ்கின்னு அதாயிடுச்சு இதாயிடுச்சுன்னு எந்த கமெண்ட்டும் வந்ததில்லை. ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா. அவங்க பாட்டுக்கு பேமெண்ட்டை போட்டு விட்ருவாங்க, ஹேர் ஆயில் அனுப்ப சொல்லிடுவாங்க, அதை பற்றி எதுவும் கேட்க மாட்டாங்க.
இப்போ வரைக்குமே நம்ம மாதத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஹேர் ஆயில் கலக்கிறோம். பாத்திங் பவுடர்லாம் சொல்லவே வேண்டாம். ஹேர் எக் ப்ரோட்டீன் மாஸ்க்கும் உங்களுக்கே தெரியும். So face brightening paper powder பார்த்தீங்கன்னா அவ்வளோ போகுங்க. பல்கா பல்காக என்னடா பெரிய பெரிய பாக்ஸாக இருக்குன்னு பார்க்குறீங்கல்ல, ஒரு சோப்புலேருந்து ஆயிரம் சோப்பு ஆயிரத்தி ஐநூறு சோப்பு வரைக்குமே நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் சைலண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரம்மாண்டத்தை காட்ட தெரியல, இதெல்லாம் வீடியோ எடுக்க தெரியல, ஆர்டர் வருதா ஓகே, அவங்களுக்கு பத்திரமா பொருள் போய் சேரட்டும், அதைத்தான் பண்ணுறேனே தவிர நான் விளம்பரம் பண்ணலை. யூடியூப்லேயே நான் ஒன்றும் சாதிச்சது இல்லை அப்படிங்கிறப்போ எனக்கு போய் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போடுறதுக்கு பிடிக்கலை. ஏன்னா ஒரு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்படித்தான் உடம்பு சரியாக இல்லாததோட தான் இவ்வளோ வெயிட், இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு கிலோவோ நூற்றம்பது கிலோவோ. ஸோ அதுக்கப்புறம் நான் உழைக்க உழைக்க ஒவ்வொரு விஷயங்கள் பண்ணேன் அப்படின்னா G M P licence, trade licence, I S O licence, F S I licence, எல்லா பெண்களை மாதிரி உதயம் சர்டிஃபிகேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே அப்படி தான் நட நகையை அடகு வைப்பேன், திருப்புவேன், வைப்பேன். இப்போ நம்மக்கிட்ட காஸ்மெட்டிக்ஸ் லைசன்ஸ் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய பிராண்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது இல்லாமல் this is my logo, Ajivel natural லோகோவையும் registration பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ இனிமேல் என்னோடய ப்ராடக்டை இன்னும் தைரியமாக வாங்கலாம், இன்னும் தைரியமாக நீங்கள் சேல் பண்ணலாம். உங்களை எப்படி நான் முன்னேற்றினோ அதே மாதிரி என்னோடய லைஃப்லேயும் ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு நீங்கள் உதவியாக இருக்கீங்க. இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை எப்போதும் கொடுங்க. என்னால் முடிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியும். ஏன்னா எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட காசு இல்லை, பட் உங்கள் எல்லாராலையும் முடியுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ.